ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இன்றைக்கி எங்கள் கு எங்கள் ஃபேமிலி சார்பாக வந்து எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு திரௌபதி அம்மன் கோயிலுக்கு வந்து வீரகாந்தம், அதாவது அந்த கோயிலில் கொடுக்குற பிரசாதம், அதை வந்து நாங்கள் எங்கள் குடும்ப சார்பாக வந்து இன்றைக்கி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கி வந்து ஆடி மாதம், அதனால் வந்து இந்த மாதத்துலேயே நம்ம செஞ்சு கொடுக்கலான்ட்டு. பொதுவாக இது சித்திரை மாதத்துல தான் செய்வாங்க, நாங்கள் வந்து இந்த மாதம் செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு என்னென்ன பொருள்லாம் வந்து சேர்க்கணுன்ட்டு நாங்கள் எங்கள் ஊ எங்கள் ஊர் வழக்கப்படி எங்கள் கோயிலில் வந்து ஐயர் சொன்ன பொருட்கள் இது வந்து ஏழு வகையான மூலிகை பொருள். நான் அது என்னென்னு உங்களுக்கு சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபஸ்ட்டு வந்து இது வந்து கஸ்தூரி மஞ்சள், இது கஸ்தூரி மஞ்சள். இதில் வந்து இதில் வந்து விரலி மஞ்சள், குளியல் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் மூன்றுமே. ஒருத்தொருத்தவங்க ஊரில் வந்து ஒரு ஒரு பேர் இருக்குது, மா மாறுபடும் இல்லைங்களா? அதனால் எங்கள் ஊரில் இது வந்து கொம்பு மஞ்சள்னு சொல்லுவாங்க. எதுனா இது சில ஊரில் விரலி மஞ்சள், கொம்பு மஞ்சள், அந்த மாதிரி ஒரு ஒரு ஊருக்கும் கொஞ்சம் வேறுபடும் பேர்லாம். உங்கள் ஊரில் அதுக்கு என்ன மஞ்சள் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கோரைக்கிழங்கு, இது வந்து வெட்டி வேர். வெட்டி வேர் வந்து நேற்று நான் காய வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பறந்துடும், கொஞ்சம் பொடி பொடியாக இருக்க சொன்னாங்கன்னா ஃபுல்லாக வந்து அரையாதுங்களாம். அதனால் வந்து கட் பண்ணி காய வைக்க சொன்னாங்க. ஸோ நான் நேற்று காய வச்சுட்டேன், இன்றைக்கி ஒரு காய்ச்சல் போகலான்ட்டு எடுத்து வந்து வச்சுருக்கேன். இது வந்து பச்சரிசி. மெயினாக இதுக்கு வந்து பச்சரிசி தேவை. அப்போ தான் வந்து அந்த விபு நம்ம அந்த பிரசாதத்துக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஒரு பவுட்ரு ஃபார்ம் கிடைக்கும்ன்றதுனால. ஸோ இதுதான் எங்கள் ஊர் வழக்கப்படி நாங்கள் வந்து வீரகாந்தம் செஞ்சு தர முறை. உங்கள் ஊரில் என்னென்ன பொருள் போடுவீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீரகாந்தம் அரைச்சா இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் பாருங்கள். இது வந்து நான் வீட்டு உள்ளே இருக்கிறதுனால இந்த ஷேடு வந்து மாறுது. ஸோ இது நம்ம வெளியில் போய் பார்த்தோம்னா தெரியும், நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும், நல்லா வாசம். இதில் வந்து ஏழாவதாக ஒரு பொருள் வந்து ஜவ்வாது. நான் உங்கள்கிட்ட ஆறு சொல்லியிருப்பேன், இதில் நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒன்று ஏழு பொருள் சேர்த்து அரைப்போம். ஸோ ஜவ்வாது சேர்த்த உடனே இன்னும் மணம் அதிகமாக இருந்தது. இப்படி தான் எங்கள் ஊரில் வந்து நாங்கள் அரைச்சி கோயிலுக்கு நாங்கள் கொடுப்போம்.
அதில் ஃபுல்லாக அரிசி போடணும். ஏன்னா மழை பெஞ்சுன்னா இதுவாகிடும், குப்பை ஆகிடும்.